நிலம் வாங்க போறீங்களா அப்படின்னா இந்த வீடியோவை பார்க்காம வாங்காதீங்க. ஏன்னா ஒரு சின்ன கணக்கு பிழை கூட நம்மளுக்கு பெரிய அளவுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். கவலைப்படாதீங்க, இந்த வீடியோவை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களை யாராலையும் ஏமாற்ற முடியாது. வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesaN Voice. நான் உங்கள் நேசன் நாகராசன். நாம நிலமோ இல்ல வீடோ வாங்க போகும்போது ஸ்கொயர் ஃபீட்டும்பாங்க, சென்ட்டும்பாங்க, கிரவுண்டும்பாங்க, ஏக்கரும்பாங்க, ஹெக்டாரும்பாங்க. இதெல்லாம் உண்மையிலேயே புரியுதா அப்படின்னா இது புரியாம தான் நம்ம சில பேர் ஏமாந்து போறாங்க. அதனால இந்த காணொலியில ஒரு Inch தொடங்கி ஒரு Hector வரைக்கும் எப்படி இந்த அளவுகள்லாம் கனெக்ட் பண்றது அப்படின்றத எளிமையா தெரிஞ்சுக்க போறோம். அனைத்து அளவுகளுக்கும் அடிப்படையே இன்ச்சு தாங்க. நம்ம தமிழ்ல அங்குலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு இன்ச்சு சேர்ந்தது ஒரு அடி. நீங்க ஒரு ஸ்கேல் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல வரிசையா கோடுகள் இருக்கும். அந்த பன்னெண்டு கோடுகளை கனெக்ட் பண்ணீங்கன்னா அதுதான் ஒரு அடி. இந்த அடிப்படையை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், மற்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நிலத்தை அளவிடும் போது பொதுவா பயன்படுத்துறது ஸ்கொயர் ஃபீட். அதாவது ஒரு அடிக்கு ஒரு அடி, ஒரு அடி நீளம் ஒரு அடி அகலம் இருந்தா ஒரு ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு பத்துக்கு பத்து அறை இருக்கு அப்படின்னா அது வந்து நூறு ஸ்கொயர் ஃபீட். இந்த பேசிஸ்ல தான் வந்து நம்மளுடைய இடம், வீடுகள் இதெல்லாம் வந்து ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொல்லி அளந்து விற்கப்படுது. தமிழ்நாட்டில் பொதுவான நில அளவு வந்து சென்ட். ஒரு சென்ட் அப்படின்னா நானூத்தி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டு. அதாவது ஒரு சென்ட் இருந்தாலே ஓகேவா ஒரு வீடு ஒன்று கட்டலாம். அதுவே ரெண்டு சென்ட் இருந்தா கொஞ்சம் நல்லாவே கட்டலாம். ரெண்டு சென்ட் அப்படிங்கிறது எட்நூத்தி எழுபது ஸ்கொயர் ஃபீட். பலரும் இந்த சென்ட் கணக்குல இடம் வாங்குவாங்க, ஆனா அதோட ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோன்றதை கால்குலேட் பண்ண மறந்துடுறாங்க. இப்போ ஒரு சின்ன கொஸ்டின், உங்க கனவு பிளாட்டோட அளவு என்ன? ரெண்டு சென்ட், அஞ்சு சென்ட், ஒரு ஏக்கரா? கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு ஒரு கமெண்டையும் நான் பர்சனலா படிப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்னா ஒரு லைக் போடுங்க. நகர பகுதிகளில், குறிப்பா சென்னை மாதிரியான இடங்கள்ல கிரவுண்ட் அப்படிங்கிற அளவீடு பயன்படுத்தப்படுது. ஒரு கிரவுண்ட் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட், சுமார் அஞ்சரை சென்ட். ஒரு நல்ல ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா ஒரு கிரவுண்ட் அப்படிங்கிறது ரொம்ப வசதியான ஒரு இடம் அப்படின்னு பார்க்கப்படுது. பெரிய நிலங்கள்லாம் இருக்குல்ல, இதை வந்து ஏக்கர்ல கனெக்ட் பண்ணுவாங்க. ஒரு ஏக்கர் அப்படின்னா அதுல நூறு சென்ட் இருக்குன்னு அர்த்தம். பதினெட்டு கிரவுண்ட் இருக்கு. ஸ்கொயர் ஃபீட்ல பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட் இருக்கு. ஒரு ஏக்கர் அப்படின்னா கண்ணுக்கெட்டும் தூரம் வரை பறந்து இருக்கிற ஒரு பரவலான பெரிய நிலம். இப்ப இந்த பட்டா சிட்டா அடங்கல் டாக்குமெண்ட்ஸ் இருக்குல்ல, இதுல வந்து ஏர்ஸ்ல தான் குறிப்பிடுவாங்க.
ஒரு ஏர்ஸ் அப்படிங்கிறது வந்து நூறு ஸ்கொயர் மீட்டர், அதாவது ஆயிரத்தி எழுபத்தாறு ஸ்கொயர் ஃபீட். சென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை சென்ட் வரும். இதுதான் வந்து ஏர்ஸ்ன்னு குறிப்பிடுவாங்க. அதனால இனிமேல் ஏர்ஸ்ன்னு போட்டால் அதை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பெரிய அளவீடு ஒன்று இருக்குது, அதுதான் வந்து Hector. ஒரு Hector அப்படின்னா நூறு ஏர்ஸ், அதாவது பத்தாயிரம் ஸ்கொயர் மீட்டர், ரெண்டு புள்ளி நாலு ஏழு ஏக்கர் தான் வந்து ஒரு Hector. உங்களுக்கு ஈஸியாக நினைவில் வச்சுக்கணும் அப்படின்னா ரெண்டரை ஏக்கர் அதுதான் ஒரு Hector. சரி வாங்க குயிக்காக ஒரு ரீகேப் போயிடுவோம். இந்த லேண்ட் மெஷர்மெண்ட் ஃப்ளோலே ரொம்ப முக்கியமானது அடிப்படையானது வந்து இன்ச்சஸ், அங்குலம். அப்படி பன்னெண்டு இன்ச்சஸ் சேர்றது வந்து ஒரு அடி. அதே மாதிரி ஒரு அடி எப்படி கணக்கு பண்ணுறாங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா ஒரு அடிக்கு ஒரு அடி, ஒரு அடி நீளம் ஒரு அடி அகலம், இதுதான் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுன்னு கணக்கு பண்ணுறோம். இதுதான் பேஸ் யூனிட். அப்படி நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டு சேர்ந்தது ஒரு சென்ட், அதாவது நானூற்றி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்னு வச்சுப்போம். ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் சேர்ந்தது ஒரு கிரவுண்டு. அதே போல் நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு சேர்ந்தது தான் ஒரு ஏக்கர். ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு ஏக்கர் சேர்ந்தது தான் ஒரு Hector. ரெண்டரை ஏக்கர்னு வச்சுப்போமே, ரெண்டரை ஏக்கர் சேர்ந்தது ஒரு Hector. இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக ஃப்யூச்சரில் தேவைப்படும். அதனால் இப்போவே இதை பாஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நிலம் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் அணுகும் போதோ பார்க்கும்போதோ கேட்கும் போதோ இந்த நில அளவீடு பண்ணுறதுல இந்த ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நிலமோ இல்லை வீடோ வாங்குறதுக்கு முன்னாடி அளவுகளை செக் பண்ணுங்க, லேண்ட் டீட்டெயில்ஸை வெரிஃபை பண்ணுங்க, இந்த சர்வே டீட்டெயில்ஸை கன்ஃபார்ம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணாலே போதும், நம்மளை எளிமையாக அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் ஏமாற்ற முடியாது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டுங்க. அப்படியே பக்கத்தில் ஹைப்புன்னு இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரியான வீடியோ மற்றவங்களுக்கும் யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணும். அடுத்து ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Information information is wealth.